நமது DD Tamil இல் ஒன்று பத்து இரண்டாயிரத்து இருபத்தைந்து புதன்கிழமை நண்பகல் பனிரெண்டு ஐந்துக்கு Saraswathi Poojai Sirappu Pattimandram. தலைப்பு: பெரிதும் போற்றப்பட வேண்டியது தாயின் பெருமையா தாரத்தின் பெருமையா? தலைமை முனைவர் மு. பாலசுப்பிரமணியன்.
அதாவது துறவிகளால் கூட துறக்க முடியாத உறவு தாயினுடைய உறவு. தாய் வந்து ஒரு க கட்டத்தோட அப்படி ஒதுங்கிடுவாங்க. ஆனால் மனைவி என்பவள் நம்முடைய வாழ்க்கையினுடைய நிறைவு வரை நம்மோடு தொடர்ந்து வருபவள். எங்கே அந்த வெண்ணிலா, எங்கே அந்த வெண்ணிலா, எனக்கென இருந்தது ஒரு உசுறு, அதை உனக்கென தருவது வரம் எனக்கு. நீ மறந்தால் என்ன, மறுத்தால் என்ன, நீதான் எந்தன் ஒளி விளக்கு.
ஒன்று பத்து இரண்டாயிரத்து இருபத்தைந்து புதன்கிழமை நண்பகல் பனிரெண்டு ஐந்துக்கு சரஸ்வதி பூஜை சிறப்பு பட்டிமன்றம்.